حي على الفلاح. حي على الفلاح.
அல்லாஹ்வுடைய நிஅமத் என்பது வஇன் தஉத்து நிஅமத்தல்லாஹி லா துஹ்சுஹா, அல்லாஹ்வுடைய நிஅமத்தை நீங்கள் என்ன நினைத்தால் உங்களால் எண்ணி முடித்து விட முடியாது. எண்ணற்ற நிஅமத்துகளை அல்லாஹ் உங்களுக்கு வாரி வாரி வழங்கியிருக்கிறான். வ ஷபாபக கபுல ஹரமிக், வயோதிகம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அப்ப ரெண்டாம் நியமத்து என்னவா? வாலிபம் என்பது மிகப்பெரிய நியமத்தாக இருக்கிறது. இந்த வாலிபத்தை பத்தி கேட்கணும்னு சொன்னா யார்கிட்ட கேட்கணும்? யாரு வயோதிகரோ, யாரு முதுமையோ, யாரு முதுமையிலே தள்ளாடுகிறாரோ அவர்கிட்ட போய் நீ கேளுங்க, இந்த முதுமை எவ்வளவு கஷ்டம், வாலிபத்துல எவ்வளவு சொகுசா சந்தோஷமா இருந்தீங்க என்று கேட்டா நமக்கெல்லாம் வந்து வாலிபம் தெரியாது. நம்ம வாலிபங்கிறனால அந்த வாலிபத்துடைய அருமை தெரியாது. அருமையை தெரியும். அதாவது கண்ணு இல்லாதவனுக்கு தான் என்ன தெரியும்? கண்ணுடைய அருமை தெரியும். காது இல்லாட்டி காதுடைய அருமை தெரியும். எந்த நியமத்து இல்லையோ அவனுக்கு தான் அதை பத்தி தெரியும். நம்ம வாலிபமான மக்கள் நிறைய பேர் இருக்கிறனால அந்த நியமம் தெரியாது. ஆனால் என் அருமை சகோதரர்களே, வ ஷபாபக கபுல ஹரமிக், உங்களுக்கு வயோதிகம் வருவதற்கு முன்னால், உங்களுக்கு முதுமை வருவதற்கு முன்னால் உங்களுடைய ஷபாபை, உங்களுடைய வாலிபத்தை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாலிப இந்த மனசு இருக்குத, இதுவும் என்ன செய்யும்? நிறைய பாவத்தை செய்ய தூண்டும். இதை செய்யி, அதை செய்யி, இந்த ஹராம பாரு, இந்த ஹராம பேசு. அதனால தான் நம்ம பள்ளிவாசல்கள் நம்ம ஊர்கள்ல பாக்குறோம், பள்ளிவாசல தொழுகக்கூடிய நிறைய பேர் யாரா இருப்பாங்க? வயசான மக்களா இருப்பாங்க. இன்னைக்கு வேணா கொஞ்சம் மாறிக்கிட்டு இருக்குது. ஒரு காலத்துல இங்க பாத்தீங்களாக்க நிறைய இந்த வயசான கிழவர்கள் தான் பள்ளிவாசலுக்கு வருவாங்க. யாருக்கு 20 வயசோ, 25 வயசோ, 30 வயசோ அவங்க எல்லாம் பள்ளிவாசலுக்கு வர மாட்டாங்க. ஏன் வர்றது இல்ல? அந்த வாலிபரத்தை, அந்த ஷைத்தானுடைய ஊசலாட்டம் ஜாஸ்தியா இருக்கிறது. அதனால தான் ஒரு ஹதீஸ் வருது. அதே இமாம் முஸ்லிமே இந்த ஹதீஸையும் பதிவு பண்றாங்க. 3 பேரை அல்லாஹ் பார்க்க மாட்டான், அவர்களை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அவர்களை அல்லாஹ் பரிசுத்த மாட்டான். சலாசத்தும் லா யுகல்லிமுஹுமுல்லாஹு, லா யுகல்லிமுஹுமுல்லாஹு. சலாசத்தும், 3 பேரை அவங்களோடு அல்லாஹ் பேச மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை அல்லாஹ் பரிசுத்த மாட்டான். வலஹும் அதாபுன் அலீம், அவங்களுக்கு என்ன இருக்குது? கடுமையான அதாப் இருக்குது என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் பார்க்காத, அல்லாஹ் பேசாத, அல்லாஹ் பரிசுத்தப்படுத்தாத அந்த 3 கூட்டம் யாருன்னு சொன்ன, ஒன்னாவது ஷைஹுன் ஜானின், விபச்சாரம் செய்யக்கூடிய முதியவர், விபச்சாரம் செய்யக்கூடிய முதியவரை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? பார்க்க மாட்டான். அவரை வந்து அல்லாஹ் பரிசுத்த மாட்டான், அவரை வந்து அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். முதியவரை வந்து ஏன் மன்னிக்க மாட்டானா? முதியவரை மன்னிக்க மாட்டான் அல்லாஹ் சொன்னதிலிருந்து வாலிபத்தை என்ன செய்ய கூடும்? அல்லாஹ் நம்ம தௌபா செஞ்ச வாக்கு நினைச்ச அல்லாஹ் நினைச்சானாக்க மன்னிப்பு வாய்ப்பு இருக்குது. ஏன் வாய்ப்பு இருக்குது? இந்த வாலிபங்கிறது வந்து ஷைத்தானுடைய தூண்டுதல் வந்து அதிகமா இருக்கு, அவன் வந்து தடுமாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த யாரு முதுமையானவரோ அவருடைய ஷைத்தான் தூண்டுதல் வந்து குறைவா இருக்கு. அப்ப முதுமையிலேயே இவர் வந்து விபச்சாரம் பண்ணார் அப்படின்னு சொன்னா வாலிபத்துல இன்னும் மோசமா இருந்திருப்பாரு. எனவே இஸ்லாம் சொல்லுது, ஷைஹுன் ஜானின், ஒரு முதியவர் விபச்சாரம் பண்ணா அவர்கிட்ட வந்து அல்லாஹ்வுடைய தண்டனை வந்து கடுமை. ஒரு 20 வயசுல ஒருத்தன் விபச்சாரம் பண்ணிட்டான், இன்னொருத்தன் 60ல பண்றான், ரெண்டு ஒன்னா. 20ங்கிறது வந்து அந்த ஷைத்தான் வந்து அதிகமா தூண்டுறது, 60 வந்து கம்மியா தூண்டுறது. அப்ப 20ல் பண்ணுவதை விட 60ல பண்ணா பாருங்க, அவனுக்கு அல்லாஹ்வுடைய தண்டனை வந்து அதிகம். அதனால தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என் அருமை சஹாபாக்களே, உங்களிலே யாருடைய வயது 60 வந்து விட்டதோ அவர் அல்லாஹ்வை அதிகமாக பயந்து கொள்ளட்டும். 60ற்கு பிறகு நீங்கள் தௌபா செய்யவில்லை என்று சொன்னால், பாவங்களை குறைத்துக் கொள்ளவில்லை என்று சொன்னால், நீங்கள் சொல்லக்கூடிய காரணங்களை எல்லாம் மறுமையிலே அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். என்னுடைய உம்மத்தின் வயது என்பது 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட வயதாக இருக்கிறது என்று சொன்னாங்களா இல்லையா? அப்ப 60ங்கிறது வந்து கணிசமான வயசு. அப்ப நான் 3 பேர்கிட்ட வந்து அல்லாஹ் பேச மாட்டான். ஒன்னாவது வந்து ஷெய்குன் ஜானின், விபச்சாரம் செய்யக்கூடிய கிழவர். ஷெய்குன் ஜானின், முதியவருடைய விபச்சாரத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், அவர் மேல அல்லாஹ் கருணை பார்வை காட்ட மாட்டான், கருணையோடு பேச மாட்டான். வலகும் அதாபுன் அலீம், அவருக்கு வந்து கடுமையான அதாப் இருக்குது என்ற ஹதீஸ் இருக்கா இல்லையா? அப்ப இந்த ஹதீஸ் தரக்கூடிய பாடம் என்பது வாலிபம் முக்கியமானது, ஷைத்தானிய ஓட்டம் அதிகமா இருக்கு. எனவே இந்த வாலிபமாக நீங்கள் இருக்கும் போது அல்லாஹ்விற்கு அதிகமாக பயந்து கொள்ள வேண்டும், நன்மைகள் அதிகமா சேர்க்கணும். எனவேதான் நமக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு ஹதீஸ், சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ லில்லிஹி யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு. சபஅத்துன் 7 பேர், 7 கூட்டங்கள். அந்த 7 கூட்டங்களை பொறுத்தவரை யௌம லா லில்ல இல்லா லில்லுஹு, அல்லாஹ்வுடைய அரிசி நிழலை தவிர வேறு நிழலே இல்லாமல் இருக்கும்போது அந்த 7 சாராருக்கு என்ன செய்கிறான்? தன்னுடைய அரிசி நிழலை அல்லாஹ் வழங்குகிறான் என்ற ஹதீஸ் இருக்கா இல்லையா? அதுல ஒரு ஆள் யாரா?
வஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லா, அந்த வாலிபர் நஷா ஃபீ இபாதத்தில்லா, எந்த வாலிபர் தன்னுடைய வாலிபத்தை அல்லாஹ்வுடைய இபாதத்திலே கழித்தாரோ அவருக்கு அல்லாஹ் அரிசி நிழல் கொடுக்கிறான் இந்த ஹதீஸ் இருக்குது. என்ன காரணம்? அப்ப முதுமையில் இபாதத்தை பண்றது பெரிய ஒரு காரியம் இல்ல, அந்த சபாபில் என்ன பண்ண அவர் பண்ணனே என்று ஹதீஸ் இருக்குது. அப்ப இந்த அதாவது வயோதிகங்கிறது வந்து அது பெரிய ஒரு கஷ்டமான காலம். அந்த கஷ்டம் வருவதற்கு முன்னால் வாலிபத்தை பயன்படுத்துங்க.